ீங்க அப்ப ரெடியா நீ மாட்டுக்கு வருவாங்களா ஓகே டைம் ஸ்டார்ட் நவ் சார் அண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணு அண்ணே வெயிட் பண்ணு டீம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அண்ணே நம்பர் அஞ்சு வெயிட் பண்ணு காணமா பாலியால ব্রাহ্মণான எடுத்து பண்ணா நிப்பாட்டி விடலாம் ஒரு அரை கிலோ சைக்கிள் ஓணானமா காணமா காவல்துறை அன்பான வேண்டும் வீடு கொஞ்சம் வெளியில் ஓரமா இருக்கு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பழங்குடி சோழச்சி அம்மன் கோவில் காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கள்ளல் ஒன்றிய மரண்மனை சிறுவயல் புழுக்கு புலிகுத்தியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில அழைப்பு தினகற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் அன்பு சொன்னங்களுக்கு விழா சார்பாக பொன்னாடை புகழாரம் இந்த சூட்டப்படுகின்ற நிகழ்ச்சியிலே காலையில் இருந்து மாத வேறு சிறந்த முறையில் பாதுகாப்போடு பாதுகாப்பு காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கர்ப்பசாமி போல கையிலில் காய்ந்து மலையில் நனைந்து உணவு விண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க சிறந்த முறையில் பாதுகாப்பு கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழார சுட்டப்படுகின்றார்கள் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பன்னங்குடி சோலச்சி அம்மன் கோவில் காலை மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரண்மனை சிறுவையில் புள்ளுக்குத்தி அம்மன் குள் நண்பர்கள் மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு சாமியே அஞ்சுமென களமே தஞ்சமென ஆட்டமே வஞ்சமென காலையோடு கொஞ்சோம் என பல்லராடு உடலேற்றி மனதார திமிழேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து எடுத்து கைதைக்க வால் எடுத்து கால் உற்சாகப்படுத்துங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன நேரங்கள் நிறுவி கொண்டிருக்கின்றன பரிசுத்தகங்கள் சிறப்பு பரிசனை வருவதற்கு ஒற்றை சிங்கம்மா ஒன்பது தங்கம்மா யார் என்று பொருடத்திலிருந்து காலை நேரத்திலே கங்கொல்லா காட்சி உயர்ச்சாகப்படுத்துங்கள் நடந்து முடிந்த சூற்றில் கங்கை புகழ் பி எஸ் கஸ்தூரி மற்றும் டி எஸ் முத்துவேல் சார்பாக கல்லல் ஒன்றிய அரமண்ணை சிறுவயல் புழுக்கு தீ அம்மன் எஸ்பிஏ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய பனங்குடி சோரட்சியம்மன் கோவில் காலைக்கு விழா சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் சிவகங்கை மாவட்ட முடப்பன்பட்டி கவி நினைவாக வடமாடு புகழ் கே பி லிங்கே சம்பளம் அவரது மறை காலை புதுகை தோட்டார் நண்பர்கள்